வணக்கம். நான் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan. யாருக்காக நாவலை தொடர்வோம். பாகம் இருபத்தி நான்கு. நான் ஓடி வந்து விழுந்த வேகத்தை பார்த்து அம்மா பயந்து போய்விட்டாள். சிறிது நேரம் எனக்கு மூச்சு பேச்சே இல்லாமல் போனது. பிறகு என்னை ஆசுவாசப்படுத்தி கொண்டு நடந்ததை கூறினேன். ஆமா, எந்த பக்கம் சொன்ன? பொணக்கிடங்குல இருந்து நேராக வந்து சோத்துக்கை பக்கம் திரும்பி அப்புறமா திரும்பவும் சோத்துக்கை பக்கமாக அந்த நீல வராண்டாவில் திரும்பி வந்தியா? ஆமாக்கா, கிண்டல் பண்ணாதீங்க. யாருமே இல்லாமல் ஓன்னு இருக்கிற இடத்துல திடீர்னு ஒரு எலும்புக்கூடு வந்து நின்னா நீங்கள் மட்டும் பயப்பட மாட்டீங்களாக்கும்? நான் ரோஷத்தோடு கூறினேன். அடப்போடா மடப்பயல. விசாலங்கா, அது டிபி வார்டு. டிபி பிடிச்சவன் வராண்டாவில் மெதுவாக நடந்து வந்திருப்பான். அதை பார்த்து உன்னோட சூரப்புலி மவன் பயந்து ஓடி வந்திருக்கான். அப்படியா? அப்படிதான் இருக்கும் அஞ்சலை. என் பிள்ளையோட காலம் எப்படி போக போதோ யாரு கண்டா? இதுக்கு தான் சொல்றது, ஒரேடிய பிள்ளைங்களை பொத்தி பொத்தி வளர்க்கக்கூடாதுன்னு தெரியுதா? அன்று ஏற்பட்ட திகிலில் எனக்கு பத்து நாட்கள் காய்ச்சல் ஏற்பட்டிருந்தது. அம்மாவை பார்க்க நான் வர என்னை அவள் பார்த்து கொள்ளும்படியாக இருந்தது. இச்சம்பவத்தை சொல்லி அங்கிருப்பவர்கள் என்னை எப்போதுமே கிண்டல் செய்வது செய்வது வழக்கமாக கொண்டிருந்தனர். கள்ளங்கபடமில்லாத அந்த பருவம். அம்மாவின் மடியில் படுத்துக்கொண்டு, நான் வளரவே கூடாதுமா, இப்படியே குழந்தையாவே உன் மடியிலே இருந்துடணும். அசட்டு பிள்ளையே, நீ சீக்கிரமா வளர்ந்து அம்மாவோட பாரத்தை குறைப்பேன்னு பார்த்தா இப்படி பேசிட்டு இருக்கியே. அப்புறம் நீ என்னை கொஞ்சவே மாட்டியே. நான் கொஞ்சலைன்னா என்னடா, அம்மா இடத்துக்கு வேறொருத்தி வந்து என்னை விட உன்னை நல்லா பார்த்துப்பா. நினைக்க நினைக்க இனிக்கின்ற நாட்கள் அவை. எத்தனையோ இடர்பாடுகளுக்கு இடையே வறுமையிலும் என்னை இடைவிடாது படிக்க வைத்ததில் நான் பள்ளி இறுதியாண்டை முடித்தேன். காலேஜில் சேர்ந்து என்னை பட்டதாரியாக்கிவிட வேண்டும் என்பது அம்மாவின் ஆசை. அதனால் நன்றாக உழைத்து படித்ததில் மெரிட்டில் தேறினேன். அலங்காரத்திற்கு மட்டுமே அவள் கழுத்தில் இருந்த தாலியை விற்று எனக்கு காலேஜுக்கு பணம் கட்டினாள். அன்று கல்லூரி முடிந்து நான் வீடு திரும்பிய போது வாசலில் ஒரு மனிதர் அமர்ந்திருந்தார். நான் வந்து செருப்புகளை கழற்றிவிட்ட போது என்னை பார்த்து எழுந்து நின்றார்.
முகம் முழுவதும் கருப்பும் வெள்ளையுமான தாடி மண்டி கிடந்தது. தலைமுடி சடை பிடித்து போயிருந்தது. மெலிந்து வெடவெடவென்று நெடிந்த உயரம். கண்கள் குழிகளில் இருந்தாலும் பிரகாசமுடன் இருந்தது. என்னை பார்த்து சிநேக பாவத்துடன் முறுவலித்தார். அந்த வறுமை கோலத்திலும் பல்வரிசைகள் பளீரென்று இருந்தது. வயிறு ஒட்டிய அந்த மனிதரால் அதிக நேரம் நிற்க இயலவில்லை. அவரை சங்கடப்படுத்த வேண்டாம் என்று நான் உள்ளே சென்றேன். இந்த முகம் எங்கோ எப்போதோ பார்த்த முகமாய் இருந்தது. அம்மா மூலையில் இருட்டில் அமர்ந்திருந்தாள். அம்மா, யாருமா அது? அந்த ஆள் யாரு? எதுக்கு இங்கே வந்து உட்கார்ந்திருக்கான்? அம்மா மௌனமாக இருந்தாள். சரி சரி, எனக்கு சாப்பாடு போடு, மத்தியானம் நான் சாப்பிடல. நான் கை கால் கழுவி கொண்டு வந்து அமர்ந்தேன். அவரையும் உள்ள கூப்பிடுறேன்ப்பா, ரெண்டு பேருமா சாப்பிடுவீங்க இல்லை? அம்மா தயக்கத்துடன் கூறினாள். ஆமா, பிச்சைக்கார சோத்துல சனீஸ்வரன் பூந்த கதையா? ஊர்ல போறவன் வரவன் எல்லாத்துக்கும் ஆக்கி போடு. இந்த இறக்க மனசுதாம்மா உனக்கு எப்பயுமே கஷ்டத்தை கொடுக்குது. போ, போய் அவனுக்கு கொட்டு. என் அம்மா கஷ்டப்படுகிறாளே என்ற நிலையில் அந்த வேதனையில் அவளை மேலும் கஷ்டப்படுத்தினேன். இந்த வயிறு இருக்கிறதே, உள்ளே உணவு சென்று விழும் வரையில் நம்மை என்ன பாடுபடுத்தி விடுகிறது. சாப்பிட்டு விட்டு கை கழுவி கொண்டு வெளியே எட்டி பார்த்தேன். அந்த மனிதர் அள்ளி அள்ளி சாப்பிட்டு கொண்டிருந்தார். அவருடைய கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்து கொண்டிருந்தது. அம்மாவிற்கு உதவியாக பாத்திரங்களை எடுத்து ஒழுங்குபடுத்தி பாத்திரங்கள் காலியாக இருந்தது. அம்மாவை ரகசிய குரலில் அழைத்தேன். அம்மா என் அருகில் வந்து என்ன என்று எனது முகத்தை பார்த்தாள். ஆமா, நீ சாப்பிட்டியா? சாப்பாட்டே காணோம். நான் சாப்பிட்டாச்சுடா, பொய் சொல்லாத. எப்பயுமே நான் வந்த பிறகு என் கூட சேர்ந்து தானே நீ சாப்பிடுவ. இன்னைக்கு மட்டும் நீ தனியா சாப்பிட்டியா? ரொம்பவும் பசியா இருந்தது, அதனால சாப்பிட்டேன்டா. ஏன் சாப்பிட்டா தப்பா? சாப்பிட்டா தப்பு இல்லம்மா, ஆனா பொய் சொன்னா தப்பு. எங்கே என் முகத்தை பார்த்து நேரா சொல்லு பார்க்கலாம். ஏய், இப்ப என்னங்கிற? மெதுவா சாப்பிட்டா போச்சு. அங்க ஒருத்தர் சாப்பிட்டுட்டு இருக்காருல்ல. அது சரி, ஊர்ல போறவனுக்கெல்லாம் போட்டுட்டு நீ பட்னி கடை. ஏற்கனவே உடம்பு முடியாம இருக்கல்ல, உனக்கு ஏன் இதெல்லாம்? யார் அவன் கொட்ட கொட்ட தின்னுட்டே இருக்கான்? சத்தம் போடாதடா, காதுல விழப்போகுது. அவரை உண்மையாவே உனக்கு அடையாளம் தெரியலையா?
எங்க தெரிய போகுது? கொஞ்ச நஞ்ச வருஷமாகுது. அவதாண்டா உன்னை பெத்தவ. அம்மா சொல்லி முடிப்பதற்கு உள்ளாக நான் வேகமாக வெளியே சென்றேன். அந்த மனிதர் புன்னகையுடன் என்னை நிமிர்ந்து பார்த்தார். ஒரே எட்டில் அவர் சாப்பிட்டுக் கொண்டிருந்த தட்டை எட்டி உதைத்தேன். சட்டையை பிடித்து கொத்தாக தூக்கி நிறுத்தினேன். எங்கடா வந்த இப்போ? எச்சக்கல நாயே, உன்னை வெறியுடன் கையை ஓங்கினேன். அந்த மனிதர் கண்ணீருடன் கைகளை கூப்பிய வண்ணம் எனது கால்களில் விழுந்தார். இதன் தொடர்ச்சியை அடுத்த பதிவில் கூறுகிறேன். நன்றியுடன் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan. கருணை மிகுந்த நாட்கள் கழிந்துவிட்டன. என்னாலும் அது இனி திரும்பி வரப்போவதில்லை.